வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. சிரசாசனம் என்ற ஒரு ஆசனத்தை தொடர்ச்சியாக 90 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 5 நிமிடங்களுக்கு மேலே செஞ்சுட்டு வரும்போது தலைமுடியின் ஆரோக்கியம் மற்றும் அடர்த்தியை மேம்படுத்தி கொள்ள முடிகிறதா, அல்லது தற்போது இருக்கக்கூடிய முடியவாவது இனி கொட்டாத அளவுக்கு தக்க வைத்து கொள்ள முடிகிறதா அப்படின்ற ஒரு சோதனை ஓட்டத்தை செல்ஃபாக வீட்டில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் 77, 78, 79, 80வது நாளுக்கான அந்த பயிற்சி வீடியோவை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கான உணவுகள் எப்படி இருந்தது, உணர்வுகள் எப்படி இருந்தது, இதன் மூலமாக இந்த தலைமுடியோட வளர்ச்சியோ அல்லது இயல்பான வாழ்க்கையோ மேம்பட்டிருக்கா, இல்லை எப்பவும் போல் இயல்பாக தான் போய்கிட்டு இருக்கா, இல்லை பின்னோக்கி நகர்ந்திருக்கா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஒரு 4 நாட்களுக்கான வீடியோக்களில் பதிவேற்றம் செஞ்சுக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் இந்த 4 நாட்களுக்கான உணவு முறை அப்படின்றது நார்மலாக எப்பவும் போல் காலையில் பழையபடி அந்த ஸ்கெடியூல் படி அந்த பாரம்பரிய அரிசி ரகங்கள் கருப்பு கவுனி, அறுபதாம் குருவை, மூங்கில் அரிசி, பூங்கார் அரிசி, மாப்பிள்ளை சம்பா இது போன்ற அரிசி ரகங்களில் கஞ்சி வச்சுட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நவதானியங்கள் இருக்குல்ல, சுண்டைக்கடலை, மொச்சக்கடலை, இது போல் நவதானியங்களில் வந்து தொக்கு மாட்டம் வச்சுட்டு தொட்டுட்டு சாப்பிட்டுறது. அந்த கஞ்சியில் வந்து கொஞ்சம் மோர் ஊற்றிக்குவேன், பெப்பர் தூள் போட்டுக்குவேன், இது மட்டும் வச்சு சாப்பிட்டுறது. காலை உணவு அப்படின்றது இப்படி தான் இருக்கும். மதிய உணவு அப்படின்றது எப்பவும் போல் ஒயிட் ரைஸு, அதுக்கு ஊற்றிக்கிறதுக்கு வந்து குழம்பு வச்சுருப்பாங்க, அதில் காய்கறி போட்டுருக்கிறது அந்த சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக அந்த காய்கறியும் எடுத்துக்குவேன். அதே போல் தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது கூட்டு பொரியல்னு இப்படி வச்சுருப்பாங்களா, அந்த காய்கறிகளையுமே அதுக்கு அந்த சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக எடுத்துக்குவேன். கீரைகள் வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாட்களுக்கு சேர்த்துக்குவாங்க, அதையும் அந்த சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக எடுத்துக்குவேன். ஸோ இப்படி தான் அந்த மதிய உணவு அப்படின்றத வந்து நிறைவு செஞ்சுக்குவேன். இரவு உணவு அப்படின்றத மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணிடுறது. ஏதாவது ரொம்ப பசி எடுக்குது, இல்லை வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால டயர்டாக இருக்கிறதுனால உணவு அவசியம் உடலுக்கு கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது அப்படின்னா எடுத்துக்கிறது. இந்த 4 நாட்களுமே நான் இரவு உணவு அப்படின்றத ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். இந்த இரு நேர உணவு மட்டும்தான் இதை எடுத்துக்கிறேன். அதே போல் காலையில் வெள்ளனமாக ஒரு 4:30 மணி 5 மணிக்குள்ளே எந்திரிச்சிட்டு காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் மெடிடேஷன் ப்ளஸ் பிராணாயாமா எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு ஆவாரன் பூ டீயில் அது கொஞ்சம் குடிச்சிக்குவேன். வெறும் பிளாக் டீ தான், பால்லாம் கலக்கிறது கிடையாது. வெறும் தண்ணியில் ஆவாரம் பூ ப்ளஸ் நாட்டு சக்கரை அதை போட்டு டீ வச்சு குடிச்சிட்றேன். அதில் கரிசலாங்கண்ணியும் கொஞ்சம் போட்டுக்குவோம். வேறு ஏதாவது மூலிகைகள் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து இந்த தூதுவளை இல்லாட்டினா துளசி இது மட்டும் அவ்வப்போது கிடைக்கிற விஷயத்த வீட்டிலேயே வச்சுருக்கேன். அதில் எது நிறையா முளைச்சிருக்கோ அதை எடுத்து போட்டு அந்த டீயை குடிச்சிக்கிறது வழக்கம். இதுதான். மற்றபடி இடையில டீ, காஃபி, பால் அப்படின்றது எதுவுமே கிடையாது. மேத்தீனி பண்டங்களும் எதுவும் கிடையாது. இதுபடி தான் இவ்வளவு நாளும் ஓரளவுக்கு கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இடையில மட்டும் கொஞ்சம் வெளியில் பயணம் பண்ணும்போது இந்த ஹோட்டல் சாப்பாடு ஒரு சில சேஞ்சஸ் நடந்திருக்கும். மேக்ஸிமம் ஒரு 90 நாட்களில் வந்து மேக்ஸிமம் நாள் வந்து இது போல் தான் ஸ்கெடியூலு. அதே போல் தான் இந்த 4 நாள்லையுமே அதை விட்டு நகராமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். இது மூலமாக இயல்பான நிலை தான், சாத்வீக நிலையான உணவு நிலையை எடுத்துக்கிறதுனால உடம்புல ப்ரெஷரோ அல்லது அழுத்தங்களோ இல்லாட்டினா இயல்பான அசைவுகளில் ஏதாவது இறுக்கங்களோ எதுவுமே கிடையாது. நல்லா ஜாலியாக சந்தோஷமாக ஆனந்தமாக அமைதியாகவும் இருந்துச்சு. அதே டைம் முடியின் வளர்ச்சி அப்படின்றது நிச்சயமாக இந்த பயிற்சியில் பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத வந்து இந்த பயிற்சி உறுதிப்படுத்தியிருக்குன்றதை இங்கே வந்து நான் தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். இன்னொரு 10 நாள் இருக்குது. 10 நாளில் முழு ரிசல்ட்டுமே உங்களுக்கு தெரியும். அதாவது முடி எனக்கு சில காரணங்கள்னால கொட்டினது, திரும்ப அது தலைகீழாக நிற்கும்போது வளருமா வளராதா அப்படின்ற கேள்விக்குறியில் இருந்தது. இப்போ 80 நாளோட அந்த பயிற்சியோட ரிசல்ட் அப்படின்றது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனால் நினச்சபடி இல்லை, அதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். ஏன்னா என்ன தப்பு, என்ன விஷயங்கள், நம்மளுடைய வாழ்க்கை வழிமுறைகள் மாறி இருக்கிறது, உணவு முறைகள் மாறி இருக்கிறது, வேலைப்பாடுகளில் வந்து உடலுக்கு ஆகாத விஷயங்களில் வேலை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாழ்க்கை முறைகளில் மாறினதுனால இந்த முடியை வந்து இழந்துட்டோம். ஆனால் அந்த ஆசனங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது திரும்ப அது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றத வந்து இந்த 80 நாள் வந்து எனக்கு நிரூபித்து காமிச்சிருக்கு. இன்னும் ஃபுட் கண்டிஷன்ஸ்லாம் பக்காவாக அந்த முடிக்கு தகுந்த மாட்டம் எடுத்துகிட்டு இன்னும் நல்ல ப்ராப்பராக நகர்த்தணும், இன்னும் வருங்காலங்களை வந்து நீடிக்க வச்சோம். அந்த 90 நாள் இல்லாமல் ஒரு வருஷம் அல்லது 2 வருஷம் வரைக்கும் நகர்த்தி கொண்டு போனோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையை வந்து இது ஆணித்தனமாக கொடுத்துருக்கு. இப்போவே பரவாயில்ல, முன்னாடி இருந்ததை தக்க வச்சுக்கவும் முடியுது, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் பார்க்கவும் முடியுது. ஸோ ரொம்ப நல்ல ரிசல்ட்டாக இருக்குது. இன்னும் 10 நாள் முழு மேலே ஓரளவுக்கு கிளியராக டீட்டெயிலாக தெளிவாக என்ன மாதிரியான ரிசல்ட்டு கிடச்சிச்சு அப்படின்றத கடைசி 2 வீடியோக்கள் அல்லது 3 வீடியோக்களில் தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த பயிற்சிகளை நாம் டைரெக்டாக செய்ய முடியுமா, இப்போவே இந்த வீடியோவை பார்த்துட்டு செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆசனங்கள் அப்படின்னா அதுக்கு விதிமுறைகள் இருக்குது. உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றதுல அளவு முறை இருக்குது. இதெல்லாம் கடைப்பிடிச்சு தகுந்த ஆசான்களின் மேற்பார்வையிலிருந்து அந்த ஆசனங்களை முறையாக கற்றுக்கிட்டு தனியாக செய்யக்கூடிய தகுதி நிலை வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணுறது பாதகங்களை தவிர்க்கும், பலன்களை வந்து முழுமையாக கொடுக்கும் அப்படின்றத இங்கே ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் முறையாக சரியாக செய்ய கற்றுக்கங்க. சரியான ஒரு நபர்கிட்ட போய் கற்றுக்கிட்டு செய்கிறது நல்ல பலன். முரட்டுத்தனமாக மூர்க்கத்தனமாக செஞ்சோம் அப்படின்னம்னா நமக்கு ஃபஸ்ட்டு செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு பலன்கள் கிடைக்கிறதுக்கு பதிலாக பாதகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க வளமுடன். அடுத்த